அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Vellum Sol, நான் உங்கள் மாணிக்கராஜ். இன்னைக்கு நாம பார்க்க போற புத்தகத்தின் பெயர் சோளகர் தொட்டி. இதனை எழுதின எழுத்தாளர் பெயர் சா பாலமுருகன். சண்முகம் நாகரத்தினம் அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு பவானியில பிறந்திருக்கிறார். இவருடைய தொழில் வழக்கறிஞர். இவர் டைகிரிஸ் போன்ற புது போன்ற புதினத்தையும் சிறுகதைகளும் கட்டுரைகளும் எழுதியிருக்கிறாரு. இப்போ வரைக்கும் எழுத்தாளராக இருக்கிறாரு. ரொம்ப சமூக வலைதளங்கள்ல ரொம்ப துடிப்போட பணியாற்றிட்டு இருக்காரு, செயலாற்றிட்டு இருக்காரு. சோளகர் தொட்டி இந்த புதினத்தை எடுத்து வாசிச்ச கொஞ்ச நேரத்திலேயே காட்டு பூச்சிகள ரீங்காரமும் குளிர் காற்றும் கஞ்சா வாசனையும் நம் உடலை தழுவி கொண்டு செல்லும். அதை நம்ம தடுக்கவே முடியாதுங்க. தமிழ் இலக்கியங்கள்ல பழங்குடி மக்களை குறித்து வெகு அரிதாகத்தான் புத்தகங்கள் வெளிவந்துகிட்டு இருக்கு. இந்த நூல் தமிழக கர்நாடக எல்லை பகுதியை ஒட்டின ஒரு வனப்பகுதியில சோழர்கள் குறித்த ஒரு புதினம் தான் இந்த புத்தகம். புத்தகம் என் மனசுல ஒரு ஆழ்ந்த சலசலப்பை ஏற்படுத்தி விட்டது. நூலை ரெண்டு மூணு முறை படித்திருந்தாலும் இம்முறை என்னை ஒரு உழுக்கு உலுக்கி தான் என்னை விட்டுச்சு. கடந்து போகவே முடியல. எழுத்தாளர் பழங்குடி மக்களுடைய வாழ்வாதாரம், உணவு, வனம், தொன்மம், வாழ்க்கை, அவங்களுடைய வாழ்க்கை முறை, இதை பற்றியெல்லாம் புத்தகத்துல பேசுறாரு. ரொம்ப நாள் இந்த புதினத்தை பேசணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கு இப்பதான் நேரம் வந்திருக்கு. வாங்க நாம தொட்டிக்குள்ள போகலாம். இந்த புத்தகத்தை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, ஒரு நாலஞ்சு கதாபாத்திரம் தான் அந்த புத்தகத்தை வழிநடத்தி செல்லுது. முதல்ல கொத்தல்லி, இவர் தான் தொட்டியோட தலைவன். சென்னஞ்சா, இவர் வந்து கோல்காரன் சொல்லக்கூடிய தொட்டியோட வழிகாட்டி. இவருக்கு ரெண்டு மகன் இருக்கான். ஒருத்தன் பேரு சிக்குமாதா, இன்னொருத்தர் பேர் வந்து கரியன். அப்புறம் தொட்டியில ஒரு விவசாயி இருக்கிறாரு, ரொம்ப முக்கியமான விவசாயி, அவர் பேர் பேதன். இவருடைய மனைவி ஜோகம்மா. இவங்களுக்கு ரெண்டு மகன் ஒரு பொண்ணு. மூத்த மகன் பேரு சிவண்ணா, ரெண்டாவது மகன் பேரு ஜடையன். அந்த மகள் பேர் வந்து ரதி. இந்த பேர்ல நீங்க நல்லாவே ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை நீங்க படிக்கும்போது உங்களுக்கு பெரு பெரிதும் உதவி செய்யும். துரையன் ஒருத்தர் இருப்பாரு. துரையன் வந்து கீழ் நாட்டுல இருந்து தொட்டிக்கு போன ஒரு ஆளு. கீழ் நாடுனா நம்ம மாதிரி சமவெளி பகுதியில் வாழ்ந்தவர். ஏதோ ஒரு காரணத்துக்காக அவர் இந்த மலையில போய் ஒரு ஆள்கிட்ட வேலை செய்யறாரு. அவர் தான் அந்த தொட்டியோட முதல் எதிரியாகவும் இருக்கிறாரு. துரையன் கீழ்நாட்டுக்காரன், தொட்டியுடைய முதல் எதிரி. இவர்களெல்லாம் இந்த புதினத்தை வழிநடத்தி கொண்டு போறாங்க. சோழர்கள் வாழக்கூடிய மலைப்பாங்கான இடத்தை தான் நம்ம தொட்டின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு சின்ன ஊர். இந்த தொட்டியில ஐம்பதுல இருந்து அறுபது வீடு தான் இருக்கும். இந்த தொட்டிக்கு தலைவன் தான் கொத்தல்லி. கொத்தல்லி வந்து இளம் வயதிலேயே மிகப்பெரிய ஒரு வேட்டைக்காரனா இருந்திருக்கிறார். ஒரு முறை வெள்ளைக்காரத்துறையை காட்டு யானை தாக்குதலிருந்து அவர் வந்து என்ன செஞ்சு காப்பாத்திருக்கிறார். அந்த வெள்ளைக்காரத்துறை காட்டு யானை தாக்குதல் இருந்து காப்பாத்தினதுனால உனக்கு என்ன வேணும், எவ்வளவு இடம் வேணும்னு சொல்லி எழுதி தரேன்னு சொல்லும்போது எனக்கு அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க அப்படின்னு மறுக்கும்போது வெள்ளைக்காரத்துறை தானே முன் வந்து ஒரு துப்பாக்கியை பரிசா கொடுக்குறாரு. சென்னஞ்சா, இவர் தான் தொட்டியோட கோல்காரன்னு சொன்னேன் இல்லையா, சென்னஞ்சா. இவருடைய மூத்த மகன் பேரு சிக்குமாதா. இவனுடைய மனைவி பெயர் கெம்பம்மா. இவங்களுக்கு தம்பையா அப்படின்னு ஒரு பையன் இருக்கான்.
சிக்குமாதா ஆக சிறந்த வேட்டைக்காரன், எதற்கண்டும் அஞ்சாத ஒரு வேட்டைக்காரன், துணிச்சல்காரன். இந்த துணிச்சல் தான் அவனுடைய பலமும் பலவீனமா இருக்கு. இவனுடைய தம்பி கரியன், அவனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. இப்படிதான் போய்கிட்டு இருக்கு. சென்னஞ்சாவுடைய விவசாய நிலத்தை ஒட்டித்தான் பேதனுடைய நிலமும் இருக்கு. ஒரு முறை வனத்திற்குள் சென்ற சிக்குமாதாவை கரடி ஒண்ணு தாக்க வந்திருக்கு. என்ன செஞ்சான் தெரியுமா? அந்த கரடியை கொன்னு அதை எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு மீதி வந்து உப்பு கண்டமா வாசல்ல தொங்க விட்டுட்டான். இதை கேட்டு இதை இதை கேள்விப்பட்ட வனக்காவலர்கள் வீடு தேடி வந்துட்டாங்க. வந்து சிக்குமாவை அடிச்சு நொறுக்கி இழுத்து கொண்டு போய் காவல் நிலையத்தை வச்சு பிரிச்சு மேய்ஞ்சிடறாங்க. சிக்குமாதாவை வெளியே கொண்டு வரணும், வழி தெரியல. அப்போ அவங்க போய் மாதவன் அப்படின்ற ஒரு மணியக்காரன் போய் நிற்கிறாங்க. மணியக்காரன் துரையனை கை காட்டுறான். அப்பதான் அந்த கதாபாத்திரம் உள்ள வந்து துரையன். துரையன் போய் காவலர்கிட்ட பேசி பேரம் பேசி ஆயிரம் ரூபா அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு தொகையை அவங்க நிர்ணயம் பண்ணி லஞ்சமா கொடுத்து சிக்குமாதாவை வெளியில கூட்டிட்டு வந்துடுறாங்க. சிக்குமாதா ஒரு பெரிய வேட்டைக்காரன் இல்லையா, அதனால மனநல பாதிக்கப்பட்டான். துரையன்ட்ட போய் அவன் நட்பு ஏற்படுத்திக்கிறான். ஆனா தன் துரையன் தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இவங்க பூர்வீக நிலத்தை, சென்னஞ்சாவுடைய பூர்வீக நிலத்தை அபகரிச்சிருப்பான். அதெல்லாம் மறந்துட்டு அவன் வந்து என்ன செய்யறான், துரையன்ட்ட பழகுது. தொட்டினர் யாருக்கும் பிடிக்கவும் செய்யல. இப்படி போய்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் இரவு துரையனோடு வேட்டைக்கு போறான் சிக்குமாதா. போன இடத்துல காட்டு யானை தாக்கி செத்து போறான் சிக்குமாதா. கெம்பம்மாவுக்கு வேறு வழி தெரியல. கொஞ்ச நாள் கழிச்சு அவனுடைய தம்பி கரியனையே கெம்பம்மா திருமணம் பண்ணிக்கிறான். கரியன் சிக்குமாத மகன் இப்ப தம்பையாவை ரொம்ப கரிசனத்தோடையும் பாசத்தோடையும் வளர்க்குறான். சிக்குமாத அப்பா சென்னஞ்சாவுடைய இடத்த வந்து பிடிங்கிட்டானே துரையன், அந்த இடத்துலயே இவங்களுக்கு முன்னாலேயே ஒரு மாடி மாடி வீடு கட்டுறான் துரையன். சென்னஞ்சாவுடைய இடத்து பக்கத்து இடம் தான் பேதனுடைய இடம், நிலம். அந்த நிலத்தையும் சேர்த்து துரையன் செஞ்சுறான், உழுதுறான். பேதன் வெறியாகி கத்தி சண்டை போடுறான், சாபம் விடுறான். அடுத்த மாசத்திலேயே பேதனுக்கே தெரியாம நிலத்தை தன்னுடைய பேர்லயே பட்டா போட்டுக்கிறான் துரையன். தன் கண் முன்னாலேயே நிலம் திருடப்பட்டதை பேதனால சகிக்க முடியல. ஏன்னா பாடுபட்டு கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்த காசுல வாங்கின இடம் தான் அந்த இடம். பேதன் இறக்குற வரைக்கும் அவனுக்கு அந்த நிலம் கண்ணுக்குள்ளேயே இருந்து கடைசியில செத்து போறான். சோழர்கள் சுதந்திரமாக வாழ விரும்பினர். அவர்கள் வாழ பெருசா காசு ஒன்றும் தேவைப்பட்டதில்லை. காசு அவங்க பெருசாக மதிச்சதும் இல்லை. ஏன்னா வாழ்றதுக்கு காசே தேவையில்லைன்னு நம்புற கூட்டமே அந்த கூட்டம் தான். ஜோகம்மாள் தன் கணவனை இழந்ததுக்கு அப்புறம் தன்னுடைய மகள் ரதியை கூட்டிக்கிட்டு மாதேஸ்வரன் கோயிலுக்கு போறான். போகிற வழியில லிங்காயத்தான லிங்காயத்துன்னு ஒரு சாதி இருக்கு. அந்த சாதியில் உள்ள சிக்கைய தம்படி அப்படின்றவர் வந்து தன்னுடைய மகள் மல்லியை கூட்டிட்டு அந்த கோயிலுக்கு வர்றாரு. போகிற வழியில பேசிக்கிட்டே போறாங்க. அப்படி போகும்போது ஒரு இடத்துல யானை செத்து கிடக்குது, வேட்டையாடப்பட்டு அதனுடைய இரண்டு தந்தங்களும் வெட்டி எடுக்கப்பட்டிருக்கு. இதை பார்த்துட்டு ஆச்சரியமா அவங்க பரிதாபமா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்துட்டு இருக்கும்போது ஜோகம்மாள் மகள் ரதி கேட்கிறான், இந்த தந்தத்தை கொண்டு போய் என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்கிறான். அப்ப அவங்க பக்கத்துல நிற்கிற முதியவர் சொல்றாரு, யானை பொம்மை செய்வாங்க தாயின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாரு. திடீர்னு ஒரு நாள் மலையில தீ பிடிச்சிக்குது.
வனக்காவலர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு நெருப்பை பூரா அணைக்கிறாங்க. வன அதிகாரி எல்லாத்தையும் திட்டுறான். அந்த நேரம் சிவண்ணாவை பார்த்துட்டு, நீ இந்த மலையில் உள்ளவன் தானே, தொட்டியில் உள்ளவன் தான் கேட்டான். ஆமான்னு சொன்னோடனே அவரை வந்து தீக்கங்காணி அப்படின்ற மாதிரி அவரை நியமிச்சுறாங்க. மாதம் நூறுரூவா சம்பளம் தரதா அறிவிச்சுறாங்க. சிவனாவுக்கு இந்த காடே கைக்குள்ள வந்தது போன்ற ஒரு உணர்வு. சிவனா யாரு? பேதனுடைய மகன், அதுவும் மூத்த மகன். சரியா? சிவனாவுக்கு ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு பையன் இருப்பான். சரி, இப்போ அவரு தீக்கங்கணி ஆகிட்டாரு. காடே கையில வந்த மாதிரி அவர் உணர்றாரு. இரட்டிப்பு மகிழ்ச்சியோட இருக்கான். காடே கையில வந்த மாதிரி அவன் உணர்றான். இப்ப தீக்கங்காணியோட எல்லை எதுனா, தொட்டிலிருந்து பாலப்படுகை அப்படின்னு ஒரு அது ஒரு இடம் வரைக்கும். இந்த பாலப்படுகை வந்து ஒரு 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 மூணு நாலு கிலோமீட்டருக்கு வைங்களேன், அந்த மாதிரி ஒரு இடத்துல அவனுக்கு எல்லை கொடுத்துருக்காங்க. அப்படி அவன் பாலப்படுகை போகும்போது அங்க மாதி அப்படின்னு ஒரு பெண்ணோட அவனுக்கு பழக்கம் பண்றது. ஏற்கனவே மாதிக்கு கல்யாணமாகி ஒரு பொண்ணு இருப்பா, அவ பேர் சித்தி. என்ன செய்யறான், மாதிய ஒரு நாள் தொட்டிக்கு கூட்டிட்டு வந்துடுறான். தொட்டி தலைவனுக்கு அரைச்சாக்கு ராகியையும் கொஞ்சம் தேனும் கொடுத்து கல்யாணம் பண்ணிக்கிறான். அவனுடைய மூத்த மனைவி கோவப்பட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறான். ஆனா இந்த கல்யாணத்துல அவங்க அம்மா ஜோகம்மாளுக்கு கொஞ்சம் கூட சம்மதமே கிடையாது. அதனால அவன் மாதியோடையும் மகனோடையும் மகன் சிவனோடையும் பேசுவதை நிறுத்திக்கிறான். சோழருடைய திருமணம் மிகவும் எளிமையானது. ஒரு மூட்டை ராகி ஒரு பானை தேன் கொடுத்தா திருமணம் முடிஞ்சிடும். அவர்களுக்குள்ள ஒரு பெரிய தாண்மை கிடையாது. தாண்மைன்னா என்ன, ஈகோ, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சாதாரணமாக தான் இருப்பாங்க. ஒரு மாதிரியான ஒரு கூட்டு வாழ்க்கை வாழ் வாழ்றாங்க இந்த சோழர்கள். இதற்கிடையே துரையன் மாடி வீட்டில் இருந்து இருக்கிறான் இல்லையா, தன் நிலத்தை சுற்றி ஒரு முள்வேலி போட்டிருக்கான். அதுவும் மின்சார முள்வேலி போட்டிருக்கான். அதுல மானு, காட்டுப்பன்னி, ஆஹ் முள்ளமன்னி இப்படி போன்ற விலங்குகள்லாம் தினமும் சிக்கி சாவறது வாடிக்கையா இருக்கு. இப்படி ஒரு முறை காட்டுப்பன்னி அவனை தாக்கி முட்டி தூக்கி வீசி என்ன செஞ்சிருது, மின்சாரத்து மேல தூக்கி எறிஞ்சிருது. அவன் இறந்து போறான். அவனுக்கு ராஜு அப்படின்னு மகன் இருந்தான். சிக்கிய தம்பிடி, அந்த லிங்காயத்து சிக்கிய தம்பிடி இருக்கானே, அந்த சிக்கிய தம்பிடி தன்னுடைய மகள் மல்லிக்கு வந்து கல்யாணம் முடிஞ்ச கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவன் ஒரு நாள் தொட்டிக்கு கூட்டிட்டு வந்திருக்கான். மல்லியும் ரதியும் ஏற்கனவே அவங்க தோழிகள், அவங்க ரெண்டும் பேசிக்கிட்டு இருக்காங்க. சிவனாவும் சிக்கிய தம்பிடி நல்லா பேசக்கூடிய நல்லா பேச பேசக்கூடியவங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒரு சிக்கிய தம்பிடி சிவனாவிடம் புட்டன் சந்தன மரத்தை வெட்டுகளோட வேலை வேலை பார்க்கறான், நீ எச்சரிக்கையா இருன்னு சொல்லி சிவனாவை எச்சரிப்பான். அதே நேரத்துல துரையன் மகனை ராஜுவிட ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும்னு ஒரு ஒரு சமிங்கை காட்டிட்டு போயிடுவான். ஆனா சிறிது நாள்ல புட்டன் தன் மனைவியோடு இந்த தொட்டிலிருந்து கிளம்பி பாலப்படுக்கைக்கு போயிடுவான். அப்படி போகும்போது சொல்லிட்டு போவான், இனிமேல் கட்டை எடுக்கும் ஆட்களோடு நான் போய் அந்த தவறை நான் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு புள்ளி மாதிரி இப்ப மறைஞ்சி சிவனாட்ட இருந்து அந்த படுகை அந்த தொட்டியை விட்டு போயிடுவான். இதுக்கிடையே மாதியோட மகள் சித்தி பருவம் அடைஞ்சிரா. மாதிக்கே தெரியாம அவங்க அண்ணன் கெஞ்சன் அப்படின்னு அவன் பேரு, அவனை போய் கூட்டு வந்துடுறான். கெஞ்சன் வந்து இந்த இந்த நிகழ்ச்சியில பங்கெடுத்துக்கிறது மாதிக்கு ரொம்ப சந்தோஷ மாதிக்கு ரொம்ப மகிழ்ச்சியை கொடுத்துருது. மாதி அண்ணன் கெஞ்சன் கிளம்பும் ஊருக்கு கிளம்பும்போது தன்னுடைய அவனுடைய மகன் ஜூருண்டை, அவன் பேரு ஜூருண்டை, ஜூருண்டைக்கு தன்னுடைய மகளை வந்து கேட்டு வர்றேன் அப்படின்னு, அதாவது ஜூருண்டைக்கு மாதியோட மகளை கேட்டு வரேன், பெண் கேட்டு வரேன்னு சொல்லிட்டு அவன் போயிடுவான். ஒசியூரப்பா இவர் இந்த கதாபாத்திரம் வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க இது வந்து இந்த புத்தகத்தோட கருவியை நீங்க உணர்ந்துக்க முடியும். ஒசியூரப்பா இவன் கர்நாடக காவல் அதிகாரி, தமிழ்நாடு கர்நாடக எல்லை பகுதியில முகாம் அமைச்சு தங்கியிருந்தான். காவலர்களை அனுப்பி தொட்டில் உள்ளவங்களை வர சொல்லுவான். கொத்தலியை பார்த்து உனக்கு வீரப்பனை தெரியுமா என கேட்டுக்கொண்டு கன்னத்துல ஓங்கி அடிச்சிருவான். கொத்தலியை குறி வச்சுதான் அதை அடிச்சிருப்பான். அப்படி அடிச்சாதான் அந்த ஒட்டுமொத்த தொட்டினரை பூரா நம்ம வந்து என்ன செய்ய முடியும், அச்சுறுத்த முடியும்னு அவன் ஏற்கனவே அறிஞ்சிருந்தான். மேலும் தொட்டினரை இரவுல வர சொன்னா அன்று இருள துவங்கிய நேரத்துல தொட்டியில் உள்ள ஆண்கள் அனைவரும் இந்த முகாமுக்கு போய் நிற்கணும். அவங்க கையில பெரிய ஒரு தடியை கொடுத்து ஒரு குறிப்பிட்ட எல்லை வரைக்கும் தட்டிக்கிட்டே இருக்கணும். அவங்க தட்டிக்கிட்டே போகணும், தட்டிக்கிட்டே வர இரவு முழுசும் அவங்க என்ன செய்றாங்க, கா காவல் காக்குறாங்க. இப்படி தினமும் அவங்க என்ன செய்றான், அந்த நிலத்தை தட்டுறதுக்கு இரவு முழுசும் அவன் என்ன செய்யறான், வர சொல்றான். இதனால தொட்டினர் பெரிதும் பாதிக்கப்படுறாங்க, வருமானம் இல்லாம அல்லாட ஆரம்பிச்சுறாங்க. இப்படி ஒரு நாள் திம்பம் போயிட்டு வரும்போது வர வழியில சிவனாவை ஒரு காவல் அதிகாரி பார்த்து, நீ தொட்டியை சார்ந்தவன் தானேன்னு கேட்கும்போது அவன் எல்லா விவரத்தையும் சொல்றான். இந்த மாதிரி ஒசியூரப்பான்னு ஒரு கர்நாடக பொழுது தினமும் இந்த மாதிரி எங்களை பாடாப்படுத்துறான்னு சொன்ன உடனே அவர் யாருக்கும் அங்கிருந்து தொலைபேசியில பேசி அதுக்கப்புறம் அங்கிருந்து கொஞ்சம் கொஞ்ச நாள் என்ன செய்யறாரு, ஒசியூரப்பா அங்கிருந்து முகாமை காலி பண்ணிட்டு போயிடறாரு. இவங்க கொஞ்சம் மகிழ்ச்சி அடைகிறாங்க, நிம்மதி அடைகிறாங்க, இனிமேலும் கொஞ்சம் பிரச்சனை வராது அப்படின்னு. ஆனா மறுபடியும் அந்த பிரச்சனை தலை தூக்குச்சு. அப்படி ஒரு நாள் தலைமலை அப்படின்ற இடத்துல முகாம் போட்டிருந்தாங்க காவல் அதிகாரிகள். அந்த முகாமுக்கு வர சொல்லி தொட்டினை எல்லாத்தையும் அழைச்சிருந்தாங்க காவல் அதிகாரிகள். காவல் அதிகாரிகள் அழ அழைப்பின் பேர்ல ஒரு விருந்து ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்கோம், அதுவும் கறி விருந்து. இதை நீங்க அது எப்பேற்பட்ட கறி விருந்து, இந்த கறி விருந்து போய் என்ன நடந்துச்சு அப்படின்றத நீங்க படிச்சு தெரிஞ்சுக்கங்க. தலைமலை முகாம் அதிகாரிகள் தொட்டினிடம் இருந்த நாட்டு துப்பாக்கிகளை பூரா ஒப்படைக்க சொல்றாங்க. ஆனா சிவனா மட்டும் அதை ஒப்படைக்கவே இல்லை. காட்டுக்குள்ள புதைச்சி வச்சிருப்பான். ஒரு நாள் வீரப்பனை பிடிக்கணும்னு சொல்லி காவல் அதிகாரிகள் காட்டுக்குள்ள கூட்டு போறாங்க. அப்படியே போயிட்டு தலைமலை அந்த தலைமலை முகாமுக்கு அப்படியே கூட்டு போயிறாங்க. அங்கதான் புட்டனை பார்க்கறான். இந்த புட்டன் யாரு? சந்தன மரம் வெட்டுற ஆள்களோட வேலை செஞ்ச ஆளு. அந்த புட்டன் பாலப்படுக்கையில் இருந்தவனை அவன் அங்க முகாமில் பார்த்தோன்னா அதிர்ச்சி ஆயிடுறான். புட்டனுக்கு வந்து புட்டன்னா வீரப்பனுக்கு உதவி செஞ்சான்னு அவனை சித்திரவதை செய்றாங்க. புட்டனுடைய புட்டன் காவலர்களுடைய சித்திரவதைக்கு பயந்து அவர்களை இரவெல்லாம் காட்டுக்குள்ள அலைய விடுறான். அங்க இருக்கிறான் இங்க இருக்கிறான்னு சொல்லி என்ன செய்யறான், ஏதாவது போய் சொல்லி அலைய விடுறான். அது பொய்ன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் காவலர்கள் ரொம்ப கடுப்பாகி போய் அவனை சுட்டுத்தலை எத்தனித்த போது சிவனாவோட சாமர்த்தியான பேச்சால தான் புட்டன் தப்பிப்பான். உயர் அதிகாரி சிவனாவை போக சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் ஒரு இன்னொரு காவலரை கூப்பிட்டு இவனை கண்காணிக்கணும்னு சொல்லி ஒரு ஆளை நியமிக்கிறாரு. ஒரு நாள் சிவனாவையும் தலைமலை முகாமுக்கு வர சொல்லியிருக்காங்க. வர சொல்லிக்கும் போது சமையலுக்கான விறகுகளை பூரா உடச்சிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல புட்டனுடைய சித்திரவதையை கேட்க முடியாம அவன் விசனப்படுறான். அவனுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்போ புட்டன் சிவனாண்ட சொல்றான், நான் ஒரு வழி பதில மாட்டிக்கிட்டேன், இனி பிழைக்க முடியாது, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லிட்டேன், எனக்கு தெரியாததை சொல்லுன்னு சொன்னா நான் என்ன செய்வேன், என்னை சித்திரவதை பண்றாங்க, அதுக்கு என்ன ஒரே அடியில கொன்ன நல்லா இருக்கும், என்னால முடியல சாமி, என்னோட காட்டுக்குள்ள வந்த சோழகனை காட்டி கொடுக்க சொல்றாங்க, என் சிரமம் என்னோட மடியட்டும், என் மனைவி ஈரமாவை ஆறு மாத கர்ப்பிணியா விட்டு வந்திருக்கேன், அவகிட்ட சொல்லிரு, நான் திரும்ப மாட்டேன்னு அவகிட்ட சொல்லிரு அப்படின்னு அவன் அவன் கண்ணீரோட அவன் சொல்லுவான். எனக்காக காத்திருக்க வேண்டாம்னு சொல்லிடு, என் குழந்தை முகம் என் கண்ணுக்குள்ள வருது, அவனை வளர்க்க முடியலேன்னு நான் வளர்க்க முடியாம ஆயிட்டேன்னு சொல்லி வருத்தமா இருக்கு எனக்கு அப்படின்னு சொல்லி அவன் சொல்லும் போதும் கண்கள்ல இருந்து தண்ணி தார தாரையை கொட்டி நெஞ்ச பூரா நினைக்குது. புட்டனுக்கு சித்திரர்கள் தொடர்ந்து தொடர்ந்து வந்துகிட்டே தொடர்ந்து அவளை சகிக்கவே முடியல. இங்கிருந்து எப்படியாவது நம்ம தொட்டிக்கு போயிடணும்னு சிவனா நினைக்கிறான். அதிகாரியிடம் போய் கேட்கறான். அவனோ கேட்டு சொல்றேன்னு சொல்லிட்டு சொல்லிடுறான். மரத்தடியில போய் ஒரு ஓரமா சிவனா உட்கார்ந்துருக்கும் போதுதான் துரையன் மகன் ராஜுவை பார்க்கறான். அப்பதான் பொறி தட்டுது சிவனாவுக்கு, ராஜு தான் புட்டனாவை இந்த நிலைமைக்கு ஆளாக்கியிருக்கான் அப்படின்னு முடிவு செஞ்சு அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்றதை படிச்சு தெரிஞ்சுக்கங்க. இதெல்லாம் ஒரு இந்த நான் இந்த புதினங்கள்ல நிறைய இடங்கள்ல நம்ம வந்து கண்ணீர் வர வைக்கக்கூடிய சம்பவங்களும் அதிரடி திருப்பங்களும் நிறைஞ்சதான் இந்த சோளகர் தொட்டி. இந்த புட்டனுடைய மனைவி ஆறு மாத கர்ப்பமாக இருக்கும்போது திடீர்னு கர்நாடகா காவல் வாகனம் தொட்டிக்குள்ள வந்து ஈரமாவை இரக்கம் இல்லாம ஆறு மாத குழந்தையோடு அவளை கற்பழிக்கிறாங்க. அவருடைய கால் இடுக்கு வழியாக அந்த கற்பம் கழிஞ்சு வழிஞ்சிருது. இதை நான் எப்படி சொல்லுன்னு தெரியல.
அப்போது அந்த பாலப்படுகையில் இருக்கக்கூடிய பட்டக்காரன்னு ஒரு ஆள் சொல்லுவார், வீரப்பன் பெண்களை தொந்தரவு செய்ததாக நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதே இல்லை. காட்டுக்குள்ளே சுத்துறவங்கிட்ட இருக்கக்கூடிய நேர்மை இந்த போலீஸ்காரங்கிட்ட இல்லையே, போயும் போயும் ஒரு கற்பிணியை இந்த கொடுமை செஞ்சுட்டாங்களே, நீதி கேட்கிற மணிராசன் எப்போ கண் திறப்பானோ அப்படின்னு அவன் ஆதங்கப்பட்டு வருத்தப்படுவான். ராஜி வீட்டில் போய் சிவண்ணா குடிச்சிட்டு ரகலை பண்ணிடுவான். புட்டனை இந்த நிலைமைக்கு ஆளாக நீதானே சொல்லி ரகலை பண்ணிடுவான். அதனால காவலர்களை கைது செஞ்சு அவனை கொண்டு போயிடுவாங்க. அப்படி கொண்டு போகும்போது தம்பையாவையும் கூட்டு வந்திருப்பாங்க. அதே இடத்துக்கு கைது பண்ணி கூட்டு வந்திருப்பாங்க. ஒரு சந்தர்ப்பத்தில் தம்பையாவும் சிவண்ணாவும் அந்த முகாமிலிருந்து தப்பிச்சு காட்டுக்குள்ள போயிடுவாங்க. தப்பி ஓடிய சிவண்ணா வீரப்பன்ட்ட போய் சேர்ந்தானா இல்லையா, என்ன ஆனா, தம்பையா என்ன ஆனா, இவங்களுடைய குடும்பங்களோட கதி என்ன, எப்படி இவங்க குடும்பத்தோட தொடர்பு கொண்டாங்க, அதையெல்லாம் நீங்க இந்த ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். அதை நீங்க படிச்சு தான் தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா தான் அதை உணர முடியும். நீங்க சிவனாவுடைய மனைவி மாதி, அவருடைய மகள் சித்தி ரெண்டு பேர்த்தையும் சிவனாவுக்காக முகாமு கொண்டு போயிறாங்க. கொண்டு போய் என்னெல்லாம் கொடுமை பண்ணணுமோ அவ்வளோ கொடுமையும் அங்கே பண்ணாங்க. இதையெல்லாம் ஒரு ஆய்வு மூலமாகவே இதில் எழுதியிருக்காங்க, இதில் எழுதப்பட்டிருக்கு. அப்படி கொண்டு போன உடனே அவங்க என்ன மாதிரி சித்திரங்களை அனுபவிச்சாங்க, மாதியோட மனநிலை என்ன, சித்தியோட மனநிலை என்ன, இதுக்கிடையில இந்த லிங்காயத்து மகள் மல்லி, அவள் லிங்காயத்தோடைய சிக்கைய தம்பி மகள் மல்லியையும் கூட்டு போயிடுவாங்க. அந்த மல்லிக்கு என்ன நடந்துச்சு, எவ்வளவு சித்திரவதை அனுபவிச்சாங்க, எவ்வளவு எத்தனை பேர் கற்பழிச்சாங்க அப்படின்றதெல்லாம் இந்த புத்தகங்களை எழுதி எழுதப்பட்டிருக்கு. அவசியம் இதை படிச்சு பார்க்கணும். எதற்காக இவ்வளவு சித்திரவதையை அவங்க பண்ணாங்க, ஆண்களுக்கு ஏன் அளவு எடுத்தாங்க, அளவு எடுத்ததுக்கு அப்புறம் ஆண்கள் ஏன் காணாம போனாங்க, அதாவது அளவுனா சட்டை அளவு எடுத்திருப்பாங்க. ஒரு பச்சை கலர் சட்டை பச்சை கலர் சட்டைக்கு அளவு எடுத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆண்களும் காணாமல் இருப்பாங்க. சிவனுடைய நிலை என்ன, நிலை என்ன, தொட்டியோட நிலை என்ன, சித்திக்கு திருமணம் நடந்துச்சா, ஜூருண்டா தான் கல்யாணம் பண்ணானா, கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் சித்தியோட நிலைமை என்ன, இதெல்லாம் சொல்ல முடியாத அளவுக்கு வாசிக்க வாசிக்க நெஞ்சம் படபடுத்து கண்ணில் கண்ணீர் சுரந்துரும். நெஞ்சம் கனத்து ரெண்டு நாள் தொட்டிலேயே நீங்க இருப்பீங்க. இதுக்கு அதில் அதை விட்டு வெளியில வரவே முடியாது, உங்களால் அது வெளியே வரவே முடியாது. ரெண்டு நாள் அப்படி ஒரு கனத்த மௌனமும் ஒரு அடர்த்தியான ஒரு மனநிலையும் நமக்கு இருக்கும். எப்போ பார்த்தாலும் நம்ம வந்து என்ன செய்வோம், நம்ம அதை எதையே நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய அளவுக்கு இந்த எழுத்து நம்மளை வசீகரிக்கும். உண்மையில இந்த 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 புத்தகம் வந்து ஒரு ஒரு சிறந்த புத்தகம். ஒடுக்கப்பட்ட மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள், அந்த பழங்குடி மக்களுக்காக பக்கத்தில் நின்று தோளோட தோள் அணைச்சு நிற்கிறாரு நம்ம எழுத்தாளர் பாலம் பாலமுருகன் அவர்கள். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி, வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த புத்தகத்தை அனைவரும் வாசிக்கணும்னு கேட்டுக்கிறேன். இதன் மூலமா நீங்க நிறைய விஷயங்களை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், உள்வாங்கிக்கலாம். இந்த புத்தகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இந்த புத்தகம் அதிகமாக கொண்டாடப்பட்ட புத்தகம். அனைவரும் படிக்கணும், வாசிக்கணும். வாசிப்பை நேசிப்போம், அதுவே சுவாசிப்போம். நன்றி, வணக்கம்.